மாண்புமிகு மக்களுக்கு வணக்கம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. சார், என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இன்னொரு மேரேஜ் பண்ணிட்டாரு, நான் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ அதுக்கான வீடியோ வந்துட்டு இது போடுறேன். இது வந்து நம்ம how to get divorce in Tamil அப்படின்ற வீடியோவில் வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான லிங்க்கும் வந்துட்டு கீழே கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பாருங்கள். இப்போது ஒருத்தங்க, ஒரு கணவனோ ஒரு மனைவியோ உயிரோடு இருக்கும்போது இன்னொருத்தங்களை வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து IPC 494 படி தப்பான ஒரு விஷயம். அதுக்கான தண்டனையாக வந்துட்டு என்ன கொடுக்கப்படும் அப்படின்னா 7 வருஷம் சிறை தண்டனை வரை, அதே மாதிரி ஃபைன், இந்த ரெண்டும் சேர்த்தும் தரலாம். ஓகேங்களா? அதே ஒரு கணவனோ ஒரு மனைவியோ, கணவன் உயிரோடு இருக்கும்போதோ மனைவி உயிரோடு இருக்கும்போதோ வந்துட்டு ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இப்போ அந்த ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட முதல் திருமணத்தை மறைச்சிடுறாங்க. மறைச்சி வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னாக்கா அது வந்து IPC section 495 படி தப்பு. அதுக்கான அபராதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 10 வருஷம் சிறை தண்டனை, தண்டனை வந்து 10 வருஷம் சிறை தண்டனை ப்ளஸ் அபராதம் ரெண்டுமே வந்துட்டு கொடுக்கப்படும். இப்போது இந்த கம்ப்ளைண்ட்டை வந்துட்டு நம்ம எப்படி கொடுக்கறது, யார் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கலாம் அப்படின்னாக்கா விக்டிம் தான் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்க முடியும். அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணோ ஆணோ யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க வந்துட்டு இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்க முடியும். இப்போது பெண்ணாக இருக்கிற ரீதியில் உண்மையான எவிடன்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களுடைய தந்தையும் வந்துட்டு இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து கொடுக்கலாம். சரிங்க, இதெல்லாம் நடந்துருச்சு. இப்போது இது நடந்தது. இப்போ IPC 494 படி முதல் மனைவி உயிரோடு இருக்காங்க அப்படிங்கும்போதோ இல்லை முதல் கணவர் உயிரோடு இருக்காங்க அப்படிங்கும்போதோ ஒரு மேரேஜை வந்துட்டு செகண்ட் மேரேஜாக வந்துட்டு பண்ணிக்கிட்டேன், அது தெரிஞ்சு. இப்போ அந்த மேரேஜுடைய எக்ஸப்ஷன்ஸ் என்ன, தண்டனையிலேருந்து எப்படியெல்லாம் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது சட்டப்படி. ஓகேங்களா? இதில் இப்போது முதல் மனைவி இறந்துருக்காங்க, முதல் கணவனோ மனைவியோ வந்துட்டு இறந்துட்டாங்க, நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இது வந்து சட்டப்படி செல்லும். அதுக்கப்புறமா ஸோ நீதிமன்றத்தால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வாய்டு மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு கருதப்பட்டால் அப்போது ரெண்டாவது மேரேஜ் பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்கா அதுவும் சட்டப்படி செல்லும். இப்போது ஒரு மேரேஜ் டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டோம், டிவோர்ஸ் அப்ளை பண்ணி டைவோர்ஸ் கிடச்சிருச்சு. டைவோர்ஸ் கிடச்சதுக்கப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு லிமிடேஷன் பீரியட் இருக்கும், அதாவது அப்பீல் பண்ணுறதுக்கு ஒரு டைம் இருக்கும் இல்லைங்களா? அந்த டைமுக்கு அப்புறமா வந்துட்டு ஒரு மேரேஜ் வந்து பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அந்த மேரேஜ் செல்லும். இன்னொரு விஷயம், இப்போ கணவன் மனைவிக்கு தெரியாமையோ மனைவி கணவனுக்கு தெரியாமையோ 7 ஆண்டுகளுக்கு மேலே அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையான்றது தெரியலை, அதனால நான் இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அது வந்துட்டு செல்லும். ஆனால் ஒன்றுங்க, இது எல்லாமே முதல் திருமணம் எனக்கு நடந்திருக்கு, அதனால நான் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறேன், இதெல்லாம் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறவங்க கிட்ட தெரிவிக்கணும். அப்படி தெரிவிச்சிருந்தா தான் இது எல்லாமே எக்ஸப்ஷன்ஸாக இருக்கும். ஓகேங்களா?
இது வந்து அந்த பொண்ணுக்கான தகவல். ஸோ அவங்க அந்த சப்ஸ்கிரைபருக்கான ரிப்ளை கமெண்ட்டுன்னு கூட எடுத்துக்கலாம் இதை. ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்கள் கணவன் மேலே IPC 494 படியும் 495 படியும் வந்துட்டு நீங்கள் வந்து கேஸ் ஃபைல் பண்ணலாமா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. And at the same time இன்னொரு கமெண்ட் வந்திருக்கு, அது கொஞ்சம் அந்த வீடியோ வந்துட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை கொடுக்கணும். அவங்களும் வந்துட்டு நிறைய வாட்டி கேட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்கும் வந்துட்டு வீடியோ மூலமாகவே ரிப்ளை பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த தகவல் வந்துட்டு அந்த யார் கொஸ்டின் கேட்டாங்களோ அந்த சப்ஸ்கிரைபருக்கும் உங்களுக்கும் நல்ல தகவலாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு வந்துட்டு ரிப்ளை கொடுக்குறேன். ஓகேங்களா? சட்டம் அனைவருக்கும் சமம். நன்றி, வணக்கம்.